Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் விபரீதம் விளைந்தது. தாம் திரை போட்டுக்கொண்டு கிளாஸ் எடுக்கும்போது உத்தரவில்லாமல் வெளியே போகிறவர்கள் அப்படி பிரம்ம ரக்ஷசாக ஆகிவிடுவார்கள் என்று ஆக்ஞை பண்ணிவிட்டு பதஞ்சலி அநேக காலம் பாடம் நடத்தி கொண்டிருந்தார். திரையை யாரும் எக்காரணத்தை கொண்டும் தூக்கி பார்க்கக்கூடாதென்றும் உத்தரவு போட்டிருந்தார். அக்னி ஜுவாலையை தாங்க முடியாது என்பதால். இப்படி ரொம்ப நாள் பாடம் நடந்தது. அப்புறம் கதை வளர வேண்டாமா? அதனால் ஒரு சிஷ்யனுக்கு எப்படி இவர் ஒரு ஆசாமியாக இருந்து கொண்டே 1000 பேருக்கு சொல்லிக் கொடுக்கிறார், திரை போட்டுக்கொண்டு என்னவோ சித்து கித்து பண்ணி செய்கிறார் போல இருக்கிறது, அது என்ன என்றுதான் பார்த்து விடுவோமே என்று கட்டுப்படுத்த முடியாத ஆவல் உண்டாயிற்று. எச்சரிக்கையை மீறி திரையை தூக்கி பார்த்தான். ஆதிசேஷ ஸ்வரூபத்துடன் 1000 சிரசோடு இருந்தவரின் ஜுவாலாமயமான திருஷ்டியும் விஷ சுவாசமும் பட்டு அத்தனை சிஷ்யர்களும் பஸ்மமாகி விட்டார்கள். குரு வசனத்தை கேட்காமல் மீறினால் மகத்தான அனர்த்தம்தான் உண்டாகும் என்பதற்கு நிரூபணமாக இப்படி ஆயிற்று. குருவசன வியதிலிங்கனம் ஹியனர்த்த என்று பதஞ்சலி சரித்திரத்தில் இந்த இடத்தில் சொல்லி இருக்கிறது. இப்படி வியாக்கரண பாடம் ஒரே விபரீதத்தில் முடிந்தது. முழு விபரீதமாக போகாமல் அதில் ஒரு சின்ன விலக்கு ஏற்பட்டது. என்னவென்றால் 1000 சிஷ்யர்களும் பஸ்மமாகாமல் ஒருத்தர் மாத்திரம் தப்பினார். பாக்கி 999 பேர்தான் எரிந்து போனது. 1000ல் 1 என்று சொல்லும் வழக்கம் அதிலிருந்துதான் வந்ததோ என்னவோ. அந்த ஒருத்தர் எப்படி தப்பினாரென்றால் அவர் கொஞ்சம் மந்த புத்திக்காரர். பாடம் அவருக்கு அவ்வளவாக புரிவதில்லை. இத்தனை நாள் எப்படியோ கட்டுப்பாடாக உட்கார்ந்து கொண்டிருந்து விட்டார். புத்தி சூக்ஷமம் இல்லாதவர் தான் என்றாலும் அவர் 1000 மைலுக்கு அந்தண்டை இருக்கும் வங்காளத்தில் இருந்தாக்கும் படிக்க வந்தவர். கௌடதேசம் என்று அதை சொல்வார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து கௌடர் திராவிடர். இந்தியாவில் விந்திய மலைக்கு வடக்கேயுள்ள பாதி பாகம் முழுவதையுமே கௌடதேசம் என்றும் தெற்கேயுள்ள பாதி முழுவதையுமே திராவிட தேசம் என்றும் தான் பிரிவினை செய்திருக்கிறது. அப்புறம் அந்த கௌட தேசத்தில் பஞ்ச கௌடம் என்பதாக 5 பிரிவு, திராவிட தேசத்தில் பஞ்ச திராவிடர் என்பதாக 5 பிரிவு என்று செய்திருக்கிறது.
பஞ்ச கௌடர்கள் யார் யார் என்றால், வடகோடியில் சாரஸ்வதர்கள் என்னும் காஷ்மீரிகள், அப்புறம் பஞ்சாப் யூபிக்களில் உள்ள கான்ய குப்ஜர்கள், நேபாளத்திலும் பீகாரிலும் உள்ள மைதிலர்கள், உத்கலர்கள் என்று ஒரிசாக்காரர்கள். இந்த நாலு போக கௌடர் என்ற மூல பெயரோடையே வங்காளத்திலுள்ள வங்காளிகள் ஆகியோர். பஞ்ச திராவிடர் யார் யாரென்றால், வடக்கே குஜராத்தில் உள்ள கூர்ஜரரில் ஆரம்பித்து மகாராஷ்டிரர், ஆந்திரர், கர்நாடகர் ஆகிய 4 பேரும் கடைசியாக திராவிடர் என்ற மூல பெயருடனேயே உள்ள தமிழ் மக்களும் ஆவார்கள். மலையாள பாஷை சுமார் 1000 வருஷத்துக்கு முன்தான் தமிழையும் சமஸ்கிருதத்தையும் கலந்து ஏற்பட்டதால் மலையாளிகள் இதில் தனியாக சொல்லப்படவில்லை. இதிலே ஒரு ஒற்றுமை. கௌடர் என்றே பிரதானமாக நின்றுவிட்ட வங்காளிகளும் திராவிடர் என்றே பிரதானமாக நின்றுவிட்ட தமிழர்களும் தான் மற்றவர்களுக்கு முந்தி இங்கிலீஷ் படிப்பு படித்து வெள்ளைக்காரர்களிடம் குமாஸ்தாக்களாக போனவர்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். Thank you.